செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வருகை தந்த தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ரோட் ஷோ. செங்கல்பட்டு பகுதியில் மகாத்மா காந்தி நல சலவையர்கள் நலசங்க நிறுவனர் மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர் கண்ணதாசன் தலைமையில் முதலமைச்சரிடம் மனு அளித்தனர். செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் செங்கல்பட்டு ராட்டின கிணறு வழியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலக மைதானத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்க வருகை புரிந்தார். திருக்கழுக்குன்றம் செங்கல்பட்டு சாலையில் இருந்து ரோட் ஷோ செய்த தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பலத்த பாதுகாப்புடன் இரு புறங்களிலும் குவிந்திருந்த திமுக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடம் கைகுலுக்கி அன்பளிப்பை பெற்றார். திமுக தொண்டர்கள் இரு வண்ண பலூன்களை பறக்கவிட்டபடி முதலமைச்சர் வருகை பதாகைகளை கையில் ஏந்தி உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து பள்ளி மாணவர்கள், குழந்தைகள், மகளிர்கள் தமிழக முதல்வரை சிறப்பாக வரவேற்றனர். செங்கல்பட்டுக்கு வருகை தந்த தமிழ்நாடு முதலமைச்சரிடம் மகாத்மா காந்தி சலவையாளர்கள் நலசங்க நிறுவனர் மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர் கண்ணதாசன் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை முதலமைச்சரிடம் அளித்தனர்.